Budget ட்ரிப்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் யாருமே போகாத பிளேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நடுக்காட்டுக்குள்ளே பழங்குடியினர் வாழக்கூடிய இடத்த தாண்டி ஒரு மட் ஹவுஸ் ஸ்டே, டென்ட் ஸ்டேயில் நம்ம ஸ்டே பண்ணி நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பிளேஸை பற்றி பார்க்கலாம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க ப்ரைவேட் பிளேஸ்ன்னு தான் சொல்ல முடியும். ப்ரைவேட் ரிவர் பார்த்து ப்ரைவேட்டாக நீங்கள் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த டீப் ஃபாரஸ்ட்டு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டு the wild stay. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாறு போகிற வழியில் Marayoor னு ஒரு பிளேஸில் இருக்குது. இந்த மட் ஹவுஸ் ஸ்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாங்கள் ஒரு டீமாக போயிருந்தோம். எல்லோரும் அவங்களோட பிளேஸ்க்கு ஒரு மூணு மணிக்கு நாங்கள் ரீச் ஆனோம். நம்மளோட காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரியாக தான் நம்ம போக போகிறோம், நம்ம ஜீப்பில் ஏறிடுங்க, உங்களோட லக்கேஜ்லாம் ஜீப்பில் வச்சுருங்கன்னு சொல்லிட்டு ஜீப்பில் எல்லாம் வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக வந்து நம்மளை ஆஃப் ரோட் சஃபாரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுவுமே நம்ம அவங்க பிளேஸ் ரீச் ஆன உடனே welcome ட்ரிங்காக வைல்டு டீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. டேஸ்ட் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நார்மல் கட்டன் சாயா மாரி நல்லா இருந்தது.
ஸோ இங்கே வந்து இன்டு the wild அந்த ரெசார்ட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த யானை படம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செம்மண். ஸோ செம்மண், அதுக்கப்புறம் அந்த சாணத்தை வச்சு மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுமே வந்து உள்ள இன்டீரியர் பார்த்தோம், சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் இதோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க. ஸோ இதுவுமே வந்து முழுக்க முழுக்க மண்ணிலே செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தா பெயிண்ட் பண்ணி சிமெண்ட்டில் பண்ண மாதிரி இருக்கும், பட் முழுக்க முழுக்க மண்ணிலே செம்மண்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைனு. உள்ளே அப்படியே வாங்க. ஸோ ஹாலுமே வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, டிவி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே வந்து அனிமல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி மான் அதை டிராயிங் பண்ணியிருக்காங்க, ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மண் இதில் வந்து ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம தொட்டோம்னாவே ஃபீல் தெரியும் நம்மளுக்கு. நீங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டுவாசிங்களோட அந்த சிம்பிள் வந்து இருக்கும். ஸோ அந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சேர் உட்கார மாதிரி, அந்த பக்கம் சோஃபா செட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து ஒரு நாலு பேராவது நம்ம இங்கே ஸ்டே பண்ணால் தான் அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறதும் சரி, ட்ராவல் பண்ணி நம்மளை அங்கே வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறதும், ஜீப் சஃபாரி அந்தமாரி இதுக்கு நல்லா யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உள்ளே போயிட்டு ரெஸ்ட் ரூம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்காங்க. நம்ம பழைய காலத்து முறை பார்த்தீங்கன்னா பித்தளை அண்டாவில் குளிப்போம், அந்த பித்தளை அண்டா முதல் கொண்டு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் வந்து நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹேங்கர் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே துணி வந்து மாட்டுறதுக்கு வந்து சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் நம்ம தாராளமாக வந்து ஸ்டே பண்ணிட்டு இந்த இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லேருந்து எல்லாமே வந்து நல்லா இருக்குது.
ஈவினிங் ஜங்கிள் ஜீப் சஃபாரின்னு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பிளேஸுமே வந்து ரைடு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். வந்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயரு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டின்னர் ரெடி பண்ணிட்டாங்க. பார்பிக்யூ சிக்கன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய பீஸாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி.
வெஜ்ஜு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு காலிஃப்ளவர் கிரேவி கொடுத்துருக்காங்க. நான்வெஜ் சாப்பிடணும்னா சிக்கன் கறி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைஸ் கொடுத்துருக்காங்க.
மட் ஹவுஸ் பக்கத்துலேயே ரிவர் பாத்திங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ரிவர் பாத் அவங்களோட கூப்பிட்டு போனாங்க. நல்லா குளிச்சு முடித்தோம். ஒரு half an hour one hour கிட்ட குளிச்சு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரளா ஸ்டைலில் புட்டு, கொண்டக்கடலை, இட்லி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் போனீங்கன்னா அன்லிமிட்டெட் தான். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு போட்டு சாப்பிட்லாம். செஃப்புமே வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அது முடித்தோடனே கடைசியாக எங்களை ஜீப் சஃபாரியில் கூட்டிகிட்டு போன இடம் பார்த்தீங்கன்னா three sixty degree hills ride. நார்மலாக மலைக்கு போக ட்ரெக்கிங் போவோம். ஆனால் இவங்க நம்மளை ஜீப் சஃபாரி மூலமாக கூட்டிகிட்டு போய் இந்த த்ரீ சிக்ஸ்டி வியூ ஹில்ஸ் ரைடை காட்டுறாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரெக்கிங் போகிறவங்க, பேர்ட்ஸ் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்க, பைக் ரைடர்ஸு, ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போகணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த பிளேஸு ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவத்தை கொடுக்கும். இந்த இன்டு the wild stay சுற்றி பார்த்த அனுபவம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நம்ம வரக்குள்ளே ஃபேமிலியோடு வருவோம், அவங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுற அளவுக்கு ஸ்டாஃப்லேருந்து எல்லாமே வந்து சர்வீஸ் நல்லா சூப்பராக ப்ரொவைட் பண்ணாங்க. அவங்களோட மட் ஹவுஸ் ஸ்டே பார்த்தீங்கன்னா welcome drink கொடுத்து evening jungle jeep safari, dinner, campfire with music, barbecue chicken, breakfast, river bath, கடைசியாக பார்த்தீங்கன்னா three sixty degree view hills ride. இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பேக்கேஜ். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னா சத்தியமாக நம்ப மாட்டீங்க. இங்கே நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா மினிமம் வந்து ஃபைவ் மெம்பர்ஸாவது வரணும். மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த இன்டு the wild stay பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டே கொடுக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மட் ஹவுஸ் ஸ்டே, இன்னொன்று tent stay. Mud house stay capacity பார்த்தீங்கன்னா ஆறு பேர் ஸ்டே பண்ணலாம். டென்ட் ஸ்டே பார்த்தீங்கன்னா பதினாலு பேர் வரைக்கும் ஸ்டே பண்ணலாம். இதுக்கு இவங்க சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மட் ஹவுஸ் ஸ்டேக்கு ஆயிரத்தி எட்நூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. டென்ட் ஸ்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்களும் மட் ஹவுஸ் ஸ்டே, டென்ட் ஸ்டே நடு காட்டுக்குள்ளே தனியாக ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்டு the wild ஸ்டேவோட contact number, WhatsApp link, Instagram page எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். போயிட்டு வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம South Indian food YouTube, Facebook, Instagram மூணும் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.